கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். நம்ம யாவருக்கும் தெரிந்த அருமையான ஒரு வசனம், சங்கீதங்களின் புஸ்தகம் 91வது சங்கீதத்தின் 10வது வசனத்தை காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று இந்த வசனம் எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். இந்த வசனத்துடைய ஒரு விளக்கத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இல்லை, பொல்லாப்புன்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஆங்கிலத்தில் ஈவில்னு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு தமிழில் தீட்டு, கேடு, விரும்பத்தகாத காரியங்கள், இப்படி நிறைய அர்த்தங்கள் வரும். அதே போல் வாதைன்னு எடுத்தீங்கன்னா அங்கே பிளேக்குன்னு ஒரு நோயை கொடுத்துருப்பாங்க, கொள்ளை நோய். இதை பேரழிவு தரக்கூடிய தீமையான எந்த தீமையும் சொல்லலாம், துன்பங்களை சொல்லலாம். இதெல்லாம் அந்த வாதையான அனுபவத்தில் வரக்கூடியது. அப்போது பக்தன் என்ன கேட்குறாருன்னா, பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதையன் கூடாரத்தை அணுகாது. எனக்கு முன்ன சொல்லப்பட்ட வார்த்தை ஆகையால், எப்போ எனக்கு இந்த பிரச்சனைகள் வராது, இந்த பொல்லாப்பு அல்லது தீட்டு, கேடு, அல்லது நான் என் குடும்பத்தில் விரும்பத்தகாத காரியங்கள் சம்பவிக்குது, இது சம்பவிக்காமல் இருக்கன்னா எப்படி என்ன செய்யலாம்? அடுத்த கொள்ளை நோய்கள், பேரழிவு தரக்கூடிய தீமையான காரியங்கள், துன்பங்கள், இதெல்லாம் எப்படி தவிர்க்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிமையான வழி. அதுக்கு முந்தின வசனம் பாருங்கள், சங்கீதம் 91:9 பாருங்கள், அதுக்கு விடை தெரியும் நமக்கு. எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாக கொண்டாய், ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அப்போது இதில் அடைக்கலம், தாபரம் என்ற ரெண்டு வார்த்தைகளை பக்தர் அங்கே வெளிப்படுத்துகிறதை பார்க்க முடிகிறது. அடைக்கலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் ரெஃப்யூஸ்ன்னு சொல்லுவாங்க. இது மறுவாழ்வு மையம், அதாவது ஒரு அடிமையான ஒரு சூழ்நிலை. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஒரு சொந்த நாட்டில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு போர் நடந்த பிற்பாடு அங்கே வாழ முடியாத பிள்ளைகள் அடுத்த நாடுகளுக்கு அகதிகளாக போவது வழக்கம். இந்த அகதிகளாய் போவதை குறித்து தான் இந்த வார்த்தை நமக்கு சொல்லுது, அடைக்கலம். ஆமாம், எனக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு, அதனால் இந்த ஊரில் இருக்க முடியலை, அதனால் இந்த நாட்டுக்கு நான் வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு, ஏற்கனவே நமக்கு தெரியும் இலங்கையில் நடந்த பிரச்சனையினால் நம்முடைய இந்தியாவுக்கு நிறைய பேர் வந்தாங்கன்னு நமக்கு தெரியும். அகதிகள் முகாமில் நிறைய பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கு நமக்கு தெரியும். அப்போ தாவீது சொல்லுகிறாரு, எனக்கு அடைக்கலமாக இருக்கிற உன்னதமான கர்த்தரை, எனக்கு என் தேவன் அடைக்கலமாக இருக்கிறார், எனக்கு ஒரு மறுவாழ்வு தந்திருக்கிறார், எனக்கு அந்த ஆபத்திலிருந்து பாதுகாத்தார். அதே தேவனை நீ உனக்கு என்ன பண்ணிரு, தாபரமாய் மாற்றிக்கும். தாபரம்னா என்னென்னா ஆங்கிலத்தில் ஹேபிடேஷன், வாழிடம், குடியிருப்பு. ஆமாம், நான் என்னென்னா ஒரு தற்காலிக அடையாளத்தை இல்லை ஒரு தற்காலிக அடைக்கலத்தை தேடி வந்திருக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த தெய்வனை உங்களுடைய சொந்த வாழிடமாக உங்கள் குடியிருப்பாக மாற்றிக்கோங்க. தேவனே உங்கள் குடியிருப்பாக இருந்துச்சுன்னா அந்த குடியிருப்புகள் எப்படி பொல்லாப்பு வரும், எப்படி வாதை வரும்? அதுதான் பக்தனுடைய மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விளக்கம். கவனித்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம எல்லாரும் இந்த ஏதோ ஒரு பிரச்சனையின் நேரத்தில் மட்டும்தான் இயேசுவை தேடுகிறோம்னா, இந்த அடைக்கலம், இந்த மறுவாழ்வு மையம் மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பேரிடர் வந்துடுச்சு, அல்லது ஒரு யுத்தம் வந்துடுச்சு, இல்லை ஒரு கொடிய நோய் பரவிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு இக்கட்டான நேரத்தில் மட்டும்தான் இந்த அடைக்கலம், இந்த அகதிகள்னு சொல்லக்கூடிய இந்த மனிதர்கள் இன்னொரு இடம் தேடி போவாங்க. அந்த ஏரியாவில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அவங்க எங்கேயும் போக மாட்டாங்க. நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் நிறைய பேரோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் மட்டும்தான் இயேசுவை தேடி வராங்க. பிரச்சனை இல்லைன்னா தேடி வரதே கிடையாது. ஆனால் கீழே பாருங்கள், நான் எனக்கு அடைக்கலமாக வச்ச என் தேவனை உன் சொந்த குடியிருப்பா, உன் சொந்த வீடாக மாற்றிக்கோ. அவ்வளோதான், சிம்பிள், ரொம்ப ஈஸியான வழி. இந்த தேவனை உன்னுடைய குடியிருப்பாய் சொந்த வீடாக நீ மாற்றிப்பேன்னா, இயேசு வீடாக இருக்கும்போது எப்படி வாதை வரும், எப்படி பொல்லாப்பு வரும் என்று சொல்லி பக்தன் அழகாக கேட்கிறார். எனவே நாம் அந்த அகதிகளைப் போல தேவைப்படும் போது மட்டும் வருகிறவளாக இல்லாதபடி இயேசுவையே நம்முடைய வீடாய் மாற்றிக்கொள்ளுகிற அனுபவத்தில் வாழுகிற போது நிச்சயமாய் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இந்த வாக்குத்தத்த வார்த்தைகள் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். பொல்லாப்பு நேரிடாது, வாதையும் அணுகாது. நம்முடைய குடும்பமும் சந்தோஷமாய் கர்த்தருக்காக வாழ முடியும் என்பதில் மாற்றமில்லை. எனவே சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை நீங்களும் இந்த தீட்டான விஷயங்கள், விரும்பத்தகாத காரியங்கள், நிறைய காரியத்தை உங்கள் வீடுகளை பார்த்துருக்கலாம், உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்திருக்கலாம், கொள்ளை நோய்களை கண்டிருக்கலாம், பேரழிவு தரக்கூடிய நிறைய பிரச்சனைகளை நீங்கள் தாண்டி இருக்கலாம். இது எப்பொழுது மாறும்னு நீங்கள் நினச்சி ஒருவேளை கேள்வியோடு இருப்பீங்கன்னா, நீங்கள் அப்பப்போ வந்து சேர்கிற அடைக்கலமாக இருக்காதீங்க. எப்பவும் வாழக்கூடிய குடியிருப்பாக உங்கள் தேவனை மாற்றிக்கோங்க. அப்பொழுது நிச்சயமாக இந்த வாக்குத்தத்தம் வாழ்க்கையில் நிச்சயமாய் கடந்து வரும். கர்த்தர் அந்த வார்த்தையின் மூலம் உங்களோடு கூட இடைபடுவாராக. ஆமென்.